Vasanamum deva prasannamum நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. இன்னைக்கு அக்டோபர் செகண்ட் இந்தியா ஃபுல்லா காந்திஜியோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு ஆங்கிலேயர்கள் கிட்ட இருந்து அவங்க அடிமைத்தனத்திலிருந்து நாம விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து பல தியாகங்கள் செய்தவர் தான் காந்திஜி. அதனாலதான் அவருடைய பிறந்த நாளை இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். எப்படி நம்மளுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக அவர் பாடுபட்டது உண்மையோ, அதே போல பல மடங்கு உண்மை நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் விண்ணுலக விட்டு இந்த மண்ணுலகில மனுஷகுமாரனாய் அவதரித்து நாம பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் ஒட்டுமொத்த உலகமும் விடுதலையாக வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தன்னைத்தானே அர்ப்பணித்து பல பாடுகள் பட்டு தியாகமாய் அவருடைய ஜீவனை தந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். நமக்காக தாங்க அவர் பாடுபட்டார். எப்படி காந்திஜி நாம அடிமைப்படக்கூடாது என்பதற்காக பாடுபட்டாரோ, அதே போல ஏசப்பா நாம பாவத்திலிருந்து விடுதலையாக வேண்டும் என்பதற்காக பல பாடுகள் பட்டார். அதை தான் நாம் வாசிக்கிறோம் பிலிப்பியர் ரெண்டு ஆறு ஏழு எட்டுல, அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். அவர் ஒருவருடைய மரணம் தாங்க இன்னைக்கு நம்ம பாவத்திலிருந்தும் ஒட்டுமொத்த உலகமும் பாவத்திலிருந்து ரட்சிக்கப்படுவதற்கு பெரும் சாட்சியாய் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால ஏசப்பாவை நம்புங்க, அவரை ஏற்றுக்கொள்ளுங்க, பாவத்திலிருந்து விடுதலையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளுங்க. God bless you all.